Hi guys, today mini vlog நம்ம புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. பால் காய்ச்சதுக்கான எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் எடுத்து வச்சுட்ருக்கேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கரண்ட் அடுப்பில் தான் பால் காய்ச்ச போகிறேன். புது குண்டா வாங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போகிறது. சாமி கும்பிட்றதுக்கான சாமி புள்ள எடுத்து வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் கால் ரொம்ப பயங்கரமாக வலிக்குதுன்னு நான் மாமாட்ட சொன்னேன். மாமா எனக்கு கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கா. கால் அமுக்க சொன்னால் படுத்துட்டேன் கால் மேலேயே. இவன் ஒரு பக்கம் என் முடி மேலே படுத்து என்ன அமக்கலம் பண்ணுறான் தெரியுமா? பாருங்கள், மாமா எனக்கு காலில் தைலம் தேய்ச்சிட்டு இருக்கான். சரி சாமிக்கு பூ கட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின பூவை கட்டி முடிச்சாச்சு. எல்லாமே எடுத்து ப்ராப்பராக வச்சாச்சு. ஏதாவது மறந்துட்டேன்னா யோசிக்கிறேன். ஓகே, ஒரு ஒரு தடவைக்கு மூணு தடவை எல்லாத்தையுமே இப்போ கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா, எல்லாமே இருக்கா, எல்லாமே மறந்துட்டோமா ஏதாவது அப்படின்னு சொல்லி நானும் மாமாவும் யோசிச்சு யோசிச்சு எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு ஒரு வழியாக தூக்கம் வந்துருச்சு. கிளம்பிட்டோம் ஒரு வழியாக பால் காய்ச்சதுக்கு. காலையில் நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தன்றனால அம்மாவை கூட்டிகிட்டு தான் நாங்கள் போகிறோம். நம்மளோட ராகவி அம்மா இல்லாமல் பால் காய்ச்ச போவோமா, ரொம்ப ஜாலியாகவே இருந்துச்சு நாங்கள் புது வீட்டுக்கு போகிறது. நம்மளோட சீஃப் கெஸ்ட் அம்மா தான் இன்னைக்கு. ஏன்னா அம்மா வந்தால் தான் எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். அம்மாவோட கைராசி, அம்மாவோட கால் தடை நம்ம வீட்டில் பதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அம்மாவை வலுக்கட்டாயமாக நீதாம்மா வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டாச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு. மாமா வந்து தீர்த்தம்லாம் தெளிச்சிட்டு இருக்கான் புது வீட்டுக்கு. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஹோம் டூர் கண்டிப்பாக நான் போடுவேன். ஓகே, நம்ம பால் காய்ச்சதுக்கான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமா? அம்மா வந்து சாமியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா ஒரு பக்கம் சாமியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து சரி ஓகே கதவு ஜன்னலுக்கு எல்லாத்துக்குமே குங்கும மஞ்சள் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வாசல் படி எல்லாத்துக்குமே நான் குங்கும மஞ்சள் வச்சுட்ருக்கேன். விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அம்மாட்ட கொடுத்துட்டேன். அம்மாவே எல்லாமே பண்ணதில்லை. ஸோ அம்மா சொல்கிறத ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கேன். அம்மா தான் பால் காய்ச்ச போகிறாங்க. இப்போ மட்டும் இல்லை கைஸ், எப்போவுமே அம்மா வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ராசின்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் மொத மொத ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருந்தப்போ கூட அம்மா தான் வந்து பால் காய்ச்சினாங்க. அப்போது வந்து என் வீட்டில் இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ வந்து அம்மா தான் எங்களுக்கு எல்லா நிலைமையிலையும் எங்களுக்கு கூட நிற்கிற ஒரே ஒரு லேடினா நான் அம்மாவை மட்டும்தான் சொல்லுவேன். ஓகே, சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். கற்பூரம்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முதல்ல சூரிய பகவானுக்கு கும்பிடணும்னு சொல்லிட்டு அம்மா சூரிய பகவானுக்கு கற்பூரம்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, வெளியே காமிச்சாச்சு. அடுத்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து சாமிக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஊதுவத்திலாம் வீடு ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டாங்க அம்மா. அடுத்து பாலும் பொங்கிருச்சு. பாலும் சாமிக்கு வச்சாச்சு. சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். கற்பூரம் கா காட்டுறாங்க அம்மா. ஒரு வழியாக எல்லாருமே சாமி கும்பிட்டோம். அம்மா வந்து திசை சுற்றி போடணும்னு சொல்லிட்டு சுற்றி போடுறதுக்காக எங்கள் எல்லாரும் நிற்க வச்சு சுற்றி போட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் மாமாவும் சேர்ந்து அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து எல்லாருக்கும் பாலை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு காய்ச்சின பாலை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே ஊற்றி கொடுத்தாச்சு. சாமி வந்து இப்போதைக்கு நான் கிச்சனில் தான் வச்சிருக்கேன். ஏன்னா அம்மா தான் அங்கே வைக்கணும்னு சொல்லி அங்கே வச்சிருக்காங்க. ஏன்னா இன்னும் எதுவும் ஃபுல்லாக செட் பண்ணல, அதனால அங்கேருந்து பொருளை எடுத்ததுக்கப்புறம் தான் சாமி செட் பண்ணணும். ஸோ ஸோ எல்லாருமே பால் குடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே காய்ஸ், நல்லபடியாக புது வீட்டில் பால் காய்ச்சி முடிச்சாச்சு. ஓகே காய்ஸ், புது வீட்டுக்கு பால் காய்ச்சி முடிச்சாச்சு. ஓகே, அடுத்து ஷிஃப்டிங் தான். அடுத்த மினி vlogல அதை பார்க்கலாம். ஓகே காய்ஸ், உங்ககிட்ட இருந்து டாடா பை சொல்றதுன்னா உங்க Madan Divya. Bye, love you.